India Pakistan இடையிலான மோதலை நான் நிறுத்தியதாக கூற விரும்பவில்லை என அமெரிக்க அதிபர் போருக்கு பதிலடி கொடுத்துள்ளார். ஆளுநர் வழக்கில் குடியரசுத் தலைவரின் வினாக்கள் குறித்து மற்ற மாநிலங்களுடன் கலந்து பேசிய பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேற்று உதகை அரசு தாவரவியல் பூங்காவின் நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் சிற்பங்களை பார்வையிட்டார். இன்று சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி திடலில் நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் அல்ல, இரண்டாயிரத்து முப்பத்தாறு தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஆளுநர் வழக்கில் குடியரசுத் தலைவர் எழுப்பியுள்ள வினாக்கள் குறித்து மற்ற மாநில அரசுகளின் கருத்துக்களை கேட்டு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
சார், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு.
மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்துடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, அதுக்கப்புறம் வர முப்பத்தி ஆறு எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.